Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம எல்லாரும் பணத்தின் மீதும் பொருளின் மீதும் பெரிய ஆவல் இல்லாமல், ஆசைகள் இல்லாமல் இருந்தாலும் நம்மளோட குழந்தைகளுக்காகவும் நம்மளோட குடும்பத்துக்காகவும் இந்த மெட்டீரியல் லைஃப்பில் நம்ம இந்த குடும்ப வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் அந்த பண தேவைகள் இருக்கும். யாரும் இல்லைன்னு மறுத்துட முடியாது. ஒரு சில நண்பர்கள் அத்தியாவசிய தேவைக்கே வந்து பண கஷ்டத்தோடு வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. நிறைய நண்பர்கள் இக்கட்டான நிலையில் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. பணம்ங்கிறது ஒரு இன்றியமையாத ஒரு விஷயம். நீங்கள் ஒருவேளை பண கஷ்டத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு பிரார்த்தனையை செய்து பாருங்கள். இந்த பதிவை நீங்கள் என்றைக்கு கேட்குறீங்களோ அன்றைக்கோ இல்லை அடுத்த நாளோ நம்ம சாய்கிட்ட, உங்கள் சாய்கிட்ட இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக பலன் கிடைக்கும். நம்ம சாய் குடும்பத்தில் எத்தனையோ நண்பர்கள், இரண்டு நாட்கள் முன்னாடி கூட நம்ம பதிவில் வந்து சொல்லியிருப்போம், இந்த திருமணம் நிச்சயமாகி திருமணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. பண கஷ்டத்தோடு இருக்காங்க. பணம் இருந்தால் தான் திருமணம் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை. இன்னும் மெடிக்கல் உடல் ரீதியான அந்த மருத்துவ செலவிற்காகவும் குழந்தைங்களோட படிப்பை படிக்க வைப்பதற்காகவும் எதிர்காலத்திற்காகவும் தன்னோட குழந்தைகளை வெளிநாட்டில் அனுப்பி நல்ல வேலை வாங்கி கொடுப்பதற்காகவும் இன்னும் நிறைய விஷயங்களுக்கு, ஒவ்வொரு விஷயங்களுக்காக ஒவ்வொருத்தரும் வந்து பணத்துக்காக வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலரோ குடும்பத்தை விட்டுட்டு வெளிநாட்டில் பல வருஷமாக அது பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கொடுத்த பணம் வந்து கைக்கு வராமல் வெளியவே இருக்கிறது. நிறைய நண்பர்கள் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கோர்ட்டு கேஸுன்னு ஒரு சில நண்பர்களோட இடம் வந்து விற்காமல் தள்ளி போய்கிட்டு இருக்கு. இப்படி ஏதாவது ஒரு வகையில் பணத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், பொருளாதார ரீதியாக எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பிரார்த்தனை முறையை செய்து பாருங்கள். ஒரே ஒரு முறை நம்பிக்கையோடு உங்களோட சாய்கிட்ட நீங்கள் அடுத்த முறை பிரார்த்தனை பண்ணும்போது இப்படி பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனை நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே அதிகமாகவே இருக்கும். இன்றைக்கி இந்த பதிவை பேசிகிட்டு இருக்க நான் இந்த நேரம் பேசிகிட்டு இருக்க இன்று மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நாள். மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை. மார்கழி மாதத்தில் பொதுவாக ஏகாதசி தான் ரொம்ப பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லுவாங்க. அது அதை விட கிட்டத்தட்ட அதுக்கு சமமாக இன்னொரு நாளும் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நாள்னு சொல்லலாம்.
அந்த ஒரு நாள் தான் மார்கழி மாதத்தில் வருகிற முதல் புதன்கிழமை. இன்றுதான் கிருஷ்ண பரமாத்மாவின் அருளால் சுதாமர் என்கிற அவரது பாலிய சிநேகிதரான குசேலர் பெரிய செல்வந்தரான ஒரு நாள். சுதாமா எனப்படும் குசேலர். சுதாமா வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தரானார். அவரோட தரித்திரம் எல்லாம் நீங்கி, அவரோட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகி அவரோட குடும்பம் நல்லபடியாக அது வாழ்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நிகழ்ந்த ஒரு நாள் தான் இன்று, மார்கழி மாதம் புதன்கிழமை. அன்றைக்கி தான் நான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த பதிவை பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சாய்கிட்டையும் நம்மளோட கிருஷ்ண பரமாத்மாக்கிட்டையும் பிரார்த்தனை செய்துட்டு இந்த பதிவை நான் பேசுகிறேன். நீங்கள் அடுத்த நாள், அதாவது இந்த பதிவை என்னைக்கு கேட்குறீங்களோ அன்றைக்கோ இல்லை அடுத்த நாளோ, நீங்கள் எப்போ சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ண போகிறீங்களோ, வழிபாடு செய்ய போகிறீங்களோ, உங்கள் வீட்டில் கொஞ்சமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் அவலும், அவல் இருக்குல்ல அவல், அந்த அவல் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் வெல்லமும் வாங்கி சாய்கிட்ட வச்சு சாமி கும்பிடுங்க. சாய்க்கு வந்து படைத்து சாமி கும்பிடுங்க, அவலும் வெல்லமும். இந்த ஒரு நாள் உங்கள் எல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் ஏற்கனவே இரண்டு முறை எனக்கு தெரிஞ்ச இந்த கதையை நான் சொல்லியிருக்கேன். குசேலருக்கு வந்து எப்படி வந்து அவர் செல்வந்தரானார், அவருக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் இருந்த ஒரு உறவு எப்படிப்பட்ட உறவு எல்லாம் வந்து சொல்லியிருக்கான். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நம்மளோட சாய் குடும்பத்தில் ஒன்றாக இணைந்திருக்கும் புதிய சொந்தங்களுக்காக இந்த ஒரு கதையை கேளுங்க. நம்ம சாய் வந்து ஒவ்வொரு நாளும் காலையில் சத்சங்கமாக நடக்கும் துவாரகா மாயில. தினமும் காலையில் தன்னை தேடி வந்த பக்தர்கள் முன்னாடி உட்காந்துட்டு நிறைய ஆன்மீக கதைகள்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதன் மூலமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள் போய் சேரும், தீர்வாக போய் சேரும். அந்த மாதிரி இதை எடுத்துக்கோங்க. அதாவது சாய் காட்டும் பாதை அப்படின்னு வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த முறை பிரார்த்தனை செய்யும் போது சாயியோட ஃபோட்டோ பக்கத்தில் சாயியோட சிலையோ ஃபோட்டோவோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க. கூடவே உங்கள் வீட்டில் ஒரு கிருஷ்ணரோட படமோ இல்லை கிருஷ்ண பரமாத்மாவோ சிலையோ இருந்துச்சுன்னா அதையும் வைத்து கொஞ்சம் அவலும் வெல்லமும் வைத்து பிரார்த்தனை பண்ணுங்கள். அப்படி இப்போ வாங்க நம்ம அந்த கதையை வந்து கேட்டுடலாம். முழுவதுமாக கேளுங்க. ஏன்னா இந்த மாதிரியான கதைகள் தான் வந்து சாய் வந்து முழுவதுமாக எப்போதுமே வந்து கேட்க சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுவும் இப்போ நீங்கள் கேட்க போகிற இந்த சம்பவம், இந்த விஷயம் நடந்த ஒரு இடம் எங்கன்னா துவாரகை.
துவாரகையில் கிருஷ்ண பரமாத்மா ஆட்சி புரிந்து கொண்டிருக்கும் பொழுது நிகழ்ந்த ஒரு சம்பவம். சரி வாங்க, இப்போ அந்த கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக இதெல்லாம் கேட்குறதே நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம். நீங்கள் கேட்பதனால இதை சொல்வதற்கான ஒரு பாக்கியம் எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதனால் நம்ம சாய்க்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு இந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறேன். கிருஷ்ண பரமாத்மா பாலகனாக இருக்கும் பொழுது பாலகனாக இருக்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மாவும் அவரோட சகோதரரான பலராமனும் வந்து சாந்திபினி அப்படிங்கிற ஒரு முனிவர்கிட்ட, ஒரு குரு கிட்ட வந்து குருகுலமாக அங்கே தங்கி வந்து படிக்கிறாங்க. அதாவது ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க, அங்கேயே தங்கி வந்து படிக்கிறாங்க. அப்படி படிக்கும் பொழுது அவரோட பாலிய பருவத்தில் ஒரு நண்பர் அவர் கூடவே சேர்ந்து படிக்கிறாரு. அவரோட பேர் வந்து சுதாமர். சுதாமர் எனப்படும் குசேலர். குசேலம்னா கிழிந்த ஆடை. அந்த கிழிந்த ஆடையை வந்து உடுத்தியிருந்ததுனால சுதாமரை வந்து எல்லாரும் கேலி கிண்டலுமா குசேலர்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் குசேலர் அப்படின்னு வந்து சுதாமர் வந்து அழைக்கப்பட்டார். இப்போ பாலிய பருவத்தில் வந்து சுதாமரும் வந்து அந்த குருகுலத்தில் அந்த சாந்தி பிணிங்கிற அந்த முனிவர்கிட்ட தான் தங்கி வந்து அந்த குருகுலத்திலேருந்து படிக்கிறாங்க. கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஒரு நண்பராகவும் வந்திருக்காரு. அப்புறம் நாளடைவில் அந்த குருகுல வந்து பள்ளி படிப்பு எல்லாம் வந்து முடியுது. முடிஞ்சு கிருஷ்ண பரமாத்மா வந்து துவாரகைக்கு போயிட்டு மன்னராக பொறுப்பேற்று அரியணை ஏற்று ஆட்சி புரிய தொடங்குறாரு. நல்ல முறையில் ஆட்சி புரிந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற மக்கள் அனைவரும் செல்வ செழிப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க துவாரகையில். குசேலர் வந்து அவரோட சொந்த ஊருக்கு வராரு. வந்து அவரோட குடும்ப தொழிலை கவனிக்கிறாரு. நல்லா வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறாரு. திருமணம் நடக்குது, குடும்பம் பெரிதாகிறது, நிறைய குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதனால் அவர் சம்பாதிக்கிற பணம் வந்து பத்தலை. பணம் பத்தலைன்னா எப்படி, அந்த தரித்திரம்னு சொல்ல சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த பண கஷ்டம் வந்து வந்தது. அதாவது அந்த தரித்திரம் அப்படின்னு எதை வந்து சொல்லுவாங்க அப்படின்னா, சாப்பிட்ற சாப்பாடு கூட வந்து ரொம்ப கஷ்டம், அடுப்பு கூட வந்து பற்ற வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதான் தரித்திரம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதாவது உலை கூட வைக்க முடியாத ஒரு நிலை, அரிசி பருப்பு கூட வந்து தட்டுப்பாடு, குழந்தைகள்லாம் வந்து பட்டினி ப பசியும் பட்டினியுமா வந்துருக்காங்க. இது வந்து பொறுத்து கொள்ள முடியாத குசேலரின் மனைவி என்ன பண்ணுறாங்க, சுதாமர் குசேலரை வந்து நீங்கள் வந்து தயவு செஞ்சு போயிட்டு உன்னோட நண்பரை போய் பாரு, பார்த்துட்டு வாங்க, ஏன்னா அவர் தான் மிகப்பெரிய ஒரு அரசராக இருக்கார், கிருஷ்ணனை போய் பாருங்கள், கண்ணனை போய் பாருங்கள், நீங்கள் துவாரகையில் ஆட்சி புரிஞ்சிட்ருக்க மன்னர் தானே இப்போ உங்களோட உங்களோட நண்பர், அவரை போய் நீங்கள் போய் பார்த்து உதவி கேட்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டாயப்படுத்துகிறாங்க. ஆனால் இவருக்கு வந்து அது வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா வந்து நெருங்கிய நண்பன், நீண்ட நாட்களாக சந்திக்கல, இப்போ போயிட்டு தன்னோட கஷ்டத்தை சொல்லி உதவியை மட்டும் எப்படி போய் கேட்குறது? ஏன்னா தினமும் வந்து தொடர்பில் இருக்காங்க, அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னா தன்னோட கஷ்டத்தை வந்து சொல்லலாம். பல வருடங்கள் கழித்து போயிட்டு உதவின்னு கேட்கும் பொழுது எப்படி இருக்கும்? கேட்க முடியாதுல்ல. நம்மளே நினச்சி பாருங்களேன். இப்போ ஸ்கூல் ஃப்ரெண்டு எங்கேயோ நம்ம வந்து எங்கேயோ ரோட்டில் வந்து பார்க்குறோம். சின்ன வயசில் படித்த நம்ம ஸ்கூலில் வந்து படித்த ஒரு நண்பன் பார்த்து பா ரோட்டில் பார்த்து பேசும்போது நல்ல ஒரு வண்டியில் வராங்க, கார்லேயோ இல்லை விலை உயர்ந்த பைக்லேயோ வராங்க. நம்ம வந்து சாதாரணமாக நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, டேய் என்னடா எப்படிடா இருக்க அப்படின்னு கேட்கும்பொழுது நம்ம என்ன சொல்லுவோம்? கஷ்டப்படுறோம் அப்படின்னா சொல்லுவோம். அவங்க நல்லா இருக்கிறத பார்த்துட்டு, ஆஹா இவன் நல்லா இருக்கானே, கழுத்தில் செயின் போட்டிருக்கான், மோதிரம் போட்டிருக்கான், விலை உயர்ந்த வண்டியில் வரான், இவங்ககிட்ட நம்ம கொஞ்சம் ஹெல்ப் கேட்கலான்னு நமக்கு தோணுமா? தோணாது. நல்லா இருக்கேன், நீ எப்படிடா இருக்க, வா நம்ம எதாவது சாப்பிட்லாமா, வா என் வீட்டுக்கு வா, இந்த மாதிரி தான் வந்து பேசுவோமே தவிர அவங்கக்கிட்ட போய் நம்ம அந்த உதவின்னு கேட்க தோணாது. அதே சூழ்நிலையில் தான் இப்போ குசேலரும் இருக்கார். ஆனால் தன்னோட மனைவி வந்து ரொம்ப நிர்பந்தப்படுத்துறதுனால அவர் சம்மதிக்கிறாரு. அதே நேரத்தில் இவருக்கும் கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ குழந்தைகளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் தம் தன்னோட அந்த பாலிய நண்பனான கிருஷ்ணனை போய் பார்த்துட்டு வந்தால் நம்ம மனசுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு காரணமாக வைத்துக்கிட்டு அவர் வந்து போகிறதுக்கும் சம்மதிக்கிறார். போனாலும் போகும்போது சும்மா போக முடியாது. ஏன்னா சாதாரண நண்பனாக இருந்தால் பரவாயில்ல, இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு அரசனாக இருக்கார். ஒரு அரசனை சந்திக்கணும் அப்படின்னா வெறும் கையோடு போக முடியாது. ஏதாவது அரசனுக்கு கொடுப்பதற்கு ஏதாவது கொண்டுட்டு போகணும், ஏதாவது ஒரு மரபு. அதனால் தன்னோட மனைவி கிட்ட வந்து கேட்குறாங்க, கிருஷ்ணனுக்கு கொடுப்பதற்கு ஏதாவது இருக்கா நம்ம வீட்டில், இருந்தால் கொடு, ஏன்னா நான் வெறும் கையோடு போக முடியாது. ஏன்னா என்னோடய நண்பன் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்துக்கு அரசனாக இருக்கார். ஒரு அரசனை வந்து வெறும் கையோடு போய் சந்திப்பது வந்து முறையை வந்து கிடையாது அப்படின்னு சொல்லவும் அவரோட மனைவி வீட்டில் இருக்கலாம் போய் தேடி தேடி பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை, ஒரு கைப்பிடி அவல் தான் இருக்குது. அந்த அவலை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த அவலை மட்டும் எடுத்துக்கொண்டு தன்னோட ஆடையிலே என்ன பண்ணுறாரு, அதை வந்து முடிச்சு போட்டு கட்டி கொண்டுட்டு போயிட்டுருக்காரு. அந்த ஒரு அவல் மட்டும் இருக்குது, அதை வந்து கொண்டுட்டு போகிறாரு. ஒரு கைப்பிடி அவலை மட்டும் அதை கொண்டுட்டு போகிறாரு. ஒரு வழியாக போயிட்டு துவாரகையை அடைந்து கிருஷ்ண பரமாத்மாவை வந்து போய் பார்க்குறாரு. தன்னோட நண்பன் வந்த செய்தியை கேட்ட கிருஷ்ண பரமாத்மா வந்து கிருஷ்ண பரமாத்மா ருக்மணியும் வந்து அவங்களோட அந்தப்புறத்தில் வந்து இருக்காங்க. அந்த நேரத்தில் ம கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தில் தன்னோட மனை நண்பன் வந்ததை கேள்விப்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவும் அந்த ஓடி வராரு. தன்னோட பாலிய சிநேகிதன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் ஓடி வந்து அவனை வந்து கட்டி தழுவி அரவணைத்து, அதாவது ஒரு மன்னன் வந்து ஒருத்தர் வந்து பார்க்க வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு நிலையை கடந்து தன்னை வந்து தன்னோட நண்பன், அதாவது ஒரு ராஜா வந்து தன்னை வந்து பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் கிருஷ்ண பரமாத்மா வந்து போகலை. தன்னை பார்க்க ஒரு நண்பர் வந்திருக்காரு, என்னோட நண்பன் வந்திருக்கான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட போகிறாரு. யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு, தன்னை பார்க்க வந்து ஒரு குடிமகன் வந்திருக்கான், ஒரு ஒரு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் கிடையாது. தன்னோட நண்பன் வந்திருக்கான், பாலிய காலத்து நண்பன் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்தோட துள்ளி குதித்துக்கிட்டு கண்ணன் வந்து ஓடி போகிறாரு. ஓடி போய் சந்தோஷத்தோட பார்த்து கட்டி பிடிச்சி மனமகிழ்ந்து சந்தோஷமாக வந்து என்ன பண்ணுறாரு, உள்ளுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்து தன்னோட நண்பருக்கு வந்து பாத பூஜையெல்லாம் பண்ணி கட்டிலில் வந்து உட்கார வச்சு, நீண்ட தூரமாக நீ நடந்து வந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கால்லாம் அமுக்கி விட்றாரு. கால்லாம் அமுக்கி விட்டு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அறுசுவை உணர்வு வந்து பரிமாறுறாரு. அவர் எப்படின்னா வேலையாட்களை வைத்து பரிமாறாமல் கிருஷ்ண பரமாத்மாவும் ருக்மணியும் வந்து அவங்களோட மனைவி ருக்மணியும் சேர்ந்தே வந்து கிருஷ்ண குசேலருக்கு வந்து உணவு வந்து பரிமாறுறாங்க. பரம ஏழையான குசேலருக்கு சா சுதாமருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தன்னோட நண்பன் வந்து இத்தனை வருஷம் கழித்து நம்ம போகிறோம், பழைய நட்பை மறக்காமல் இவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் பழைய நட்பை மறக்காமல் தன் மேலே வந்து இவ்வளோ பாசமாக இருக்காரேன்னு சொல்லிட்டு சுதாமருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். அதை மனதிலெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு தொடர்ந்து பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. திரும்பவும் வந்து குசேலரை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அந்த பஞ்சு மெத்தையில் உட்கார வச்சு என்ன பண்ணுறாரு கிருஷ்ண பரமாத்மா, நீ ரொம்ப தூரமாக நடந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு காலெலாம் அமுக்கி விட்றாரு. அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. பழைய அந்த நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் நண்பரை பார்த்தா அந்த ஸ்கூலில் நடந்த அந்த சின்ன சின்ன சேட்டைகள்லாம் பற்றி பேசுவோம்ல, அந்த மாதிரி அந்த பாலிய காலத்தில் நான் அந்த குருகுலத்தில் நடந்த நல்ல நல்ல விஷயங்கள், சேட்டைகள், இது எல்லாத்தையும் வந்து பற்றி பேசி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு, எல்லாம் அறிந்த கிருஷ்ண பரமாத்மா அப்படியே பேச்சு வாக்கில், சரி நீ எனக்கு என்ன கொண்டுட்டு வந்திருக்க நண்பா அப்படின்னு கேட்குறாரு.
இவர் வந்து சுத்தமாக மறந்துடுச்சு, தன்னோட ஏழ்மையை மறந்துட்டாரு, நமக்கு எதுக்காக வந்திருக்கோம், தன்னோட மனைவி என்ன சொல்லி அனுப்புனாங்க, இது எல்லாத்தையும் மறந்த ஒரு நிலையில் வந்து குசேலர் இருக்கார். அப்போ தட்டி தடுமாற அந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு, அவரோட வேஷ்டியை பார்க்குறாரு. இங்கே என்ன ஏதோ முடிச்சு போட்டு தொங்கிட்டு இருக்கு, உன்னோட ட்ரெஸ்ஸில் என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு அவராகவே என்ன பண்ணுறாரு, அவரோட ஆடைகளில் உள்ள முடிச்சு அவித்து அந்த ஒரு கைப்பிடி அவியில் எடுத்து சாப்பிட்றாரு கிருஷ்ண பரமாத்மா. அப்படி சாப்பிட்டு முடிக்கிறாரு. ஆனால் வந்து குசேலர் வந்து ஒன்றுமே கேட்கல. கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வந்து தன்னோட கஷ்டத்தை சொல்லலை, அவங்க மனைவி வந்து ஏதாவது உதவி கேட்க சொன்னாங்களா அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. எதுவுமே சொல்லாமல் என்ன பண்ணுறாங்க, இவரும் வந்து இவரும் தட்டு தடுமாறுறாரு. என்னடா கிருஷ்ண பரமாத்மா வந்து அவ்வளோ எடுத்து சாப்பிட்றாரு. ஏன்னா லட்சுமி தேவியோட ரூபந்தான் வந்து ருக்மணி அம்மா, அவங்களே வந்து இங்கே இருக்காங்க. இவ்வளோ செல்வ செழிப்போடு இருக்க ஒரு இடத்துல வந்து ராஜாவாக இருக்கிற நம்ம கிருஷ்ண பரமாத்மா நம்மளோட அவியில் எடுத்து அவளை எடுத்து சாப்பிட்றாரு அப்படின்னு ரொம்ப ஆனந்தம் இவருக்கு. அந்த ஆனந்தமே போதும் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்தோட கிருஷ்ண பரமாத்மா கிட்ட இருந்து விடைபெற்று தன்னோட வீட்டுக்கு வந்து திரும்பி வந்துடுறாரு. திரும்பி வந்து அவரோட வீட்டிற்குள் வரும் பொழுது அவரோட வீடு இருந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு மாளிகை இருக்குது. அந்த மாளிகைக்குள்ளே நுழைஞ்சா தன்னோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் விலை உயர்ந்த பட்டாடைகளை உடுத்திருக்காங்க. குழந்தைகள் எல்லாம் புது ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க. விலை உயர்ந்த ஆபரணங்களை வந்து தன்னோட மனைவி போட்டிருக்கிறதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்து மெய் சிலிர்த்து போகிறாரு. எதையும் கேட்காம என்னோட கிருஷ்ணா எனக்காக இவ்வளோ உதவி செய்திருக்கானே, நான் கொண்டுட்டு போன அந்த ஒரு கை கைப்பிடி அவளை மட்டும் வாங்கிக்கிட்டு எனக்கு இவ்வளோ நல்லது செய்திருக்கானேன்னு தன்னோட கடைசி காலம் வரைக்க அவர் எந்த ஒரு சந்தோஷத்தையும், அதாவது எந்த ஒரு செல்வ செழிப்பையும் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம கிருஷ்ணன் மீது அன்பு கொண்டவராக தன்னோட பழைய நிலையை மறக்காமல் எப்படி கஷ்டப்படும் போது அவர் பழைய நிலையிலேயே இருந்தாரோ அதே வாழ்க்கையை வாழ்ந்து முடித்தார் குசேலர் என்கிற சுதாமர். இப்படி கிருஷ்ண பரமாத்மாவால் சுதாமரும் சுதாமரோட குடும்பமும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்காக ஒரு அமைந்த ஒரு நாள் தான் இந்த ஒரு நாள். அந்த ஒரு நிகழ்வு நிகழ்ந்த ஒரு நாள் தான் இந்த மார்கழி மாதம் புதன்கிழமை இன்று. அன்றைக்கி தான் நான் உங்கள்கிட்ட இந்த பதிவு வந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த பதிவை நீங்கள் என்னைக்கு கேட்டிருந்தாலும் சரி, அடுத்த நாள் நீங்கள் நம்மளோட சாய்க்கு பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, கூடவே கிருஷ்ண பரமாத்மாவிற்கு கொஞ்சம் அவலும் வெல்லமும் வைத்து சாமி கும்பிடுங்க. உங்ககிட்ட உங்கள் வீட்டில் ஒரு வேளை கிருஷ்ண பரமாத்மாவோ ஃபோட்டோவோ சிலையோ இல்லைன்னா வருத்தப்பட வேணாம்.
நம்ம சாயே கிருஷ்ணா தான். அதனால் சாயை நினச்சிட்டு நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் படைப்பதை நினச்சிக்கிட்டு சாய்க்கே வந்து உணவு வந்து கொடுங்க. நிச்சயமாக அது கிருஷ்ண பரமாத்மா வந்து எடுத்துக்குவார். சாய் தான் கிருஷ்ணா. அதனால் எந்த ஒரு குழப்பமும் வேணாம் உங்களுக்கு. சுதாமரோட நிலையை தெரிந்து கொண்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கேட்காமலேயே சுதாமரோட நிலைமையை எப்படி மாற்றினாரோ அதே மாதிரி துவாரகையை ஆட்சி புரிந்த கிருஷ்ண பரமாத்மாவும் துவாரகையில் துவாரகா மாயையிலிருந்து அருள் புரியும் நம்ம சாயான நம்மளோட குருவும் ஒன்றாக இணைந்து உங்களோட வாழ்க்கையில் நல்லது செய்வாங்க. உங்களோட கஷ்டங்களை நிவர்த்தி செய்வாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் அடுத்த முறை நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது, நீங்கள் அவல் வச்சு சாமி கும்பிடும்போது நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரியோட வாழ்க்கையில் இருக்கும் பண கஷ்டங்கள், பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் சீர தீரணும், கடன் தொல்லைகள்லாம் தீரணும், எல்லாரும் செல்வ செழிப்போட சந்தோஷமாக வாழணும்னு பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ இருக்கிற கஷ்டமும் துன்பமும் நிரந்தரமானவை கிடையாது. கூடிய சீக்கிரமே எல்லாமே சரியாயிரும். நல்லதை மட்டுமே சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எவ்வளவோ அதிசயங்களும் அற்புதங்களும் நாள்தோறும் நிகழ்ந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்களோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக சாயோட அற்புதம் நிகழும், அதிசயம் நிகழும். உங்களோட வாழ்க்கையும் சாய் நிகழ்த்தும் அதிசயத்திற்கும் அற்புதத்திற்கும் ஒரு சாட்சியாக அமையும். மற்ற பக்தர்களுக்கு உங்களோட வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டாக அமையும். நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும் இழக்காமல் இருங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.